இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த ஐந்து மாத பலாபலன்கள் மிகுந்த முக்கியமான மாதமாக இருக்கிறதுங்கிறதா மாற்றுக்கருத்து. சிம்ம ராசிக்கு பல கேள்விகள். அஷ்டம சனி சம்மந்தப்பட்டதில் பாதிச்சிருக்காங்க. ஜென்மத்தில் கேது பகவான். எல்லா முயற்சியுமே ஸ்லோ டவுன் ஆன நவகிரகங்களும் சுற்றி வந்துட்டுருக்கு.
இந்த ராசி
சூரியன் ஒன்று வெளிச்சத்தை கொடுக்க மறந்தால் மற்றவங்களுக்கு வேலையே இல்லையா? அப்போ சிம்மராசிக்காரங்கள் நம்பி பல பேர் பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் இருக்குது, குரு பெயர்ச்சியே இருக்குது, குரு வக்ரம் இருக்குது, சூரியன் கூட செவ்வாய் சேர்க்கை, சூரியன் கேதுவோட இணைவு, சூரியன் கேதுவோட தான் கிரகண காலகட்டம்.
இருக்காங்க.
திருமணத்தை பற்றி பேசிட்டேன், பிஸ்னஸ் பண்ண திருமணம் இருக்கா இல்லை? ராசிக்காரங்க வீட்டில் இப்போ சிம்மராசிக்கார வீட்டில் ப்ளம்பிங் தண்ணி சம்மந்தப்பட்ட தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டே இருக்குது ஒரு பக்கம், அதை ஃபஸ்ட்டு அடைக்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த ஐந்து மாத பலாபலன்கள் மிகுந்த முக்கியமான மாதமாக இருக்கிறதுங்கிறதா மாற்றுக்கருத்து இல்லை. சிம்ம ராசிக்கு பல கேள்விகள். அஷ்டம சனி சம்மந்தப்பட்டதில் பாதிச்சிருக்காங்க. ஜென்மத்தில் கேது பகவான். எல்லா முயற்சியுமே ஸ்லோ டவுன் ஆனது இந்த ராசிக்கு. இப்போ ஈகோ கிளாஷஸ் வேறு. வளர்ந்தவங்க இந்த ராசியை இப்போது யாரெல்லாம் உதவி கேட்டாங்களோ அவங்கெல்லாம் இப்போ ஏளனம் செய்யும் சூழ்நிலை ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அதுக்கெல்லாம் மாற்றும் ஒரு மருந்தாக காலகட்டம் அமையுதுங்க. பார்ப்போம், வளர்ச்சி உண்டு அப்படின்னு தைரியமாக நினைப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிம்ம ராசி எப்பவுமே தலைமை தாங்கும் பண்புங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கும். இந்த ராசி தெரியலனா கூட டேரெக்டாக ஒத்துக்கிட்டு கற்றுக்கிற ராசி அது. இந்த ராசி இருக்கிறத சுற்றி ப இந்த ராசி நல்லா இருந்தால் அது கூட சுற்றி ஒரு பத்து குடும்பமாக வாழ்ந்துடும். சிம்பிளாக சிம்ம ராசினா சூரியன் குறிக்கணும். சூரியனை தான் நவகிரகங்களும் சுற்றி வந்துட்டுருக்கு. சூரியன் ஒன்று வெளிச்சத்தை கொடுக்க மறந்தால் மற்றவங்களுக்கு வேலையே இல்லையா? அப்போ சிம்மராசிக்காரங்கள் நம்பி பல பேர் இருக்காங்க. அது இந்த ராசிக்குன்னு தெரியும். இந்த ராசி நிறைய விஷயங்கள் வேணுன்னே விட்டு கொடுக்கலாம், சரி ஓகேன்னு. இவங்களுக்கு நான் இந்த சிவன் மாதிரி தியான நிலைமையும் தெரியும், ருத்ர தாண்டவம் தெரியும். அப்போ குடும்பத்துக்கிட்டையும் சொந்த பந்தக்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் பார்த்திங்கன்னா தியானத்தை மாதிரி நிறைய சூழ்நிலை மாறும். ஆனால் எதிரிகள்கிட்ட சூழ்நிலையே வேறு. இப்போ இவங்க சூழ்நிலை கொஞ்சம் இந்த கேது இதெல்லாம் தடங்கள் இருக்கும்போது ஏளனமாக பேசுகிற காலகட்டங்கள், சின்ன சின்ன அவமானங்கள் சந்திக்கிறீங்க.
அது பரிகாரங்களும் உண்டு, அதையும் சொல்லுவோம். ரைட், ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசிட்டு போவோம். முதல்ல உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து உச்சம் பெறுது. இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சனி வக்ரம் இருக்குது, குரு பெயர்ச்சியே இருக்குது, குரு வக்ரம் இருக்குது, சூரியன் கூட செவ்வாய் சேர்க்கை, சூரியன் கேதுவோட இணைவு, சூரியன் கேதுவோட தான் கிரகண காலகட்டம். அந்த காலகட்டம் பற்றி நான் பேச போகிறேன். ரைட், முதல்ல நல்ல விஷயம்னா குரு உச்சம் பெறும் சூழ்நிலை பன்னெண்டாம் இடத்துல. குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் விரய செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். விரயம்னா இது சுப விரயமாக மாற்றம் ஏற்படும் காலகட்டங்கள். சுப விரயம்னா நகையை வாங்கி வைக்கிறதெல்லாம், இல்லை பணத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணலாம், கடனை அடைக்க ஒரு வாய்ப்பு, இடம் வீடு சம்பந்தப்பட்ட பராமரிப்பு பணி பண்ணி அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, குழந்தைகளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, மருத்துவ செலவு அதெல்லாம் பண்ணி ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட், இந்த மாதிரி ஒரு சுப விரயம் சுப செலவாக மாறிடுது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது உண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் காலகட்டங்கள். இந்த ராசி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்பம் ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், குழந்தை ஒரு பக்கம், ஒன்று எஜுகேஷன் ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக, ஒரு சில வெளிநாட்டு ரீதியாக, குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் சொல்லுவாங்க. ஆமாங்க, எங்கள் அம்மா அங்கே இருக்காங்க, தனியாக இருக்காங்க, என் மனைவி அங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். இப்படி சொல்லாத சிம்மம் இல்லை, சிம்ம லக்னத்துக்கும் பொருந்துகிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ ஏதோ ஒரு வருது, எல்லோரும் சந்தித்து எல்லோரும் கரெக்டாக ஒரு மீட்டிங் பாயிண்ட் ஒன்று அசம்பிள் ஆக போகுது. அப்போ குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு உண்டு. பார்ப்போம். முக்கியமாக இந்த நேரத்தில் வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு, பிரச்சனைகள் குறையுது. முதல்ல இந்த வேலை செய்கிற இடத்துல சில மாதங்கள் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சிம்மராசி கொடுத்த காசுக்கு மேலே வேலை பார்த்தது. ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சிம்மராசி கொஞ்சம் வேலையை போல அதுமாக இருக்குங்க, அவர் ஐடியில் இருக்கார் சார், நம்ப மாட்டீங்க, ஒம்பது சொல்கிறார் அவர், ஒம்பது மணிக்குங்க சார் லாகின் ஆவாங்க. மத்தியானம் சாப்பிடும்போது வீட்டில் வந்து தட்டில் கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே மீட்டிங் அட்டன் பண்ணுவேன். ரெஸ்ட் ரூம் போக நேரம் இல்லை சார், நைட்டு பதினொன்று ஃபாரின் கிளைண்ட்டுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு வருவாங்க. இதில் இடையில கூட ஒர்க் பண்ணவங்க ரெண்டு மூணு நாள் லீவ் வேறு போட்டாங்க. படாத பாடுபட்டேன், குடும்பத்தை பார்க்குறதா குழந்தைய பார்க்குறதான்னு. இதுதான் அவங்க சொல்கிற நிறைய சிம்மராசிக்காரங்க மனசில் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கினாலே எங்களுக்கு நல்லா இருக்குங்க, இந்த தான். அது மாதிரி ப்ரெஷர்லேருந்து நார்மலாக ஆனது ஒரு சில வட்டாரம். ஒரு சில அப்படியே இன்னொன்று, சார் வேலை எப்போங்க கிடைக்கும், வேலைக்கு போகிற திங்கக்கிழமையோட வேலை இல்லாத எங்களுக்கு திங்கக்கிழமைனாலே பயமாக இருக்குது, எல்லோரும் போகிறாங்க, நாங்கள் வீட்டில் உட்காந்துருக்கோம், ரெஸ்பெக்ட் இல்லைன்னு. இது ஒரு வகை. மொத்த வேலையில் ப்ரெஷர் குறையும், வேலையில் அங்கீகாரம் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணாங்க, வெளிநாட்டில் இந்தியா இந்தியாவுக்கு வரவங்க அவங்க கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் இப்போ வாய்ப்புகள் வரும். அது ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக முடிவெடுக்க வேண்டியது. இதை பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆக வேலையில் ஒரு மாற்றம், பொருளாதார உயர்வு உண்டு. இப்போ திருமணத்தை பற்றி பேசிட்டேன், பிஸ்னஸ் பண்ண திருமணம் இருக்கா இல்லையானா திருமண வாய்ப்பு உண்டு. இந்த ராகு கேது ஏழரை சனி இதெல்லாம் பயந்து கூடாது. இப்போ நல்லா பார்க்கணும். ஏழரை சனி வந்தால் அது உங்களுக்கு திருமணம் இல்லைன்னா நிறைய பேர் திருமணம் நடந்திருக்காது.
இது கோச்சாரத்தில் வருகிற ஒரு நிகழ்வு. இன்னொருத்தர் இன்னொரு இன்னொரு வகை எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு ஏழரை சனி வேலை செய்யாது, ஜென்மகுரு ராகுக்கு எது பரிகாரம் கொடுத்து, இந்த ராகுக்கு எது பரிகாரம் கொடுக்கும்போது ராகுக்கு எதுலாம் எப்படிங்க வரும்? ஜாதகத்தில் தான் தானே பண்ணணும். கோச்சாரத்தில் குரு பார்த்தா குரு பலன் இருக்காமா, கோச்சாரத்தில் சனி வரும்போது ஏழரை சனி ஒத்துக்கிறாரு, ராகு வந்தால் ராகுக்கு எதுவும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது இந்த விதியை ஜோதிடர்கள் நிறைய பேர் சொல்லாமல் பரிகாரமாக கொடுக்குறாங்க. இப்போ சனி குரு மட்டும்தான் உங்கள் சந்திரனை பாதிக்குமா? குரு ராகு கேது பாதிக்காதா? அப்போ இப்போ டெம்பரவரியாக ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லைன்னா கூட கோச்சார கிரகங்கள் ராகு கேதுகள் பண்ணணும். விநாயகர் துர்க்கை சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் பண்ணிக்கிறது, திருமணம், குடும்ப ஒற்றுமைகள், ம அந்நிய பழக்க வழக்கங்கள், நம்பர் ஆஃப் கிளைண்ட் இன்க்ரீஸ் ஆகிறது, இது அனைத்துக்கும் தேவை. உங்கள் மைண்டே ரிலாக்ஸாக இருக்குங்க. இந்த ராசிக்காரங்க வீட்டில் இப்போ சிம்ம ராசிக்கார வீட்டில் ப்ளம்பிங் தண்ணி சம்மந்தப்பட்ட தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டே இருக்குது ஒரு பக்கம், அதை ஃபஸ்ட்டு அடைக்கணும். அது இல்லாமல் plumbing work, piping work, elec இந்த எலக்ட்ரிக்கல் மோட்டார் சம்மந்தப்பட்ட இது ஏன் சந்திக்காத சிம்மமே இல்லை. சிம்ம லக்னத்துக்கும் பொருந்தது. ஒருத்தர் சொன்னேன், ஆமாங்க டாய்லெட்டு கிளாக் ஆயிடுச்சு, அதை கூப்பிட்டு சரி பண்ணேன்னு. ஒருத்தர் லீக் ஆகிட்டே இருக்குது, பைப்பை சரி பண்ணேன் அது உடஞ்சி போச்சு, அதுக்கு கூப்பிட்டு வந்து செலவாயிருச்சுன்னு. ஒருத்தர் மோட்டருங்க அது என்னன்னே தெரியல, ஓடுது, சவுண்டு வித்தியாசமாக இருக்குன்னு இப்படி ஒருத்தர். நான் பலனை சொல்லி என்கிட்ட சொன்ன ஃபீட்பேக்கே அப்படியே சொல்கிறேன். அப்போ ப்ளம்பிங் சம்மந்தப்பட்ட வேலை, பைப்பிங் சம்மந்தப்பட்ட இப்போ சரி பண்ணுங்கள், சரியாயிரும். திரவம் லீக் ஆகக்கூடாத காலகட்டம் இது. இந்த நேரத்தில் உங்களுக்கு புனித நீராக கோயில்கள், புனித நீர் இருக்கிற கோயில்கள், தீர்த்தங்கள் வரும். காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம் அப்படின்னு இந்த கோயில் சாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தங்கள் அப்படின்லாம் ஏதோ ஒன்று வர வாய்ப்புண்டு. அது வந்தோடனே வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் தெளித்து விட்டு பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றிக்கங்க. ஃபஸ்ட்டு நெகட்டிவ் எனர்ஜி விட்டு வெளியே வர வாய்ப்புண்டு. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் தான் இந்த ராசிக்கு. இப்போ பிஸ்னஸ் இருக்கா இல்லையா? பிஸ்னஸ் நிச்சயமாக வலுப்பெறும். குறிப்பாக சுக்கிரன் பார்த்திங்கன்னா கேதுவில் கொஞ்சம் காலகட்டம் மாட்டி நீச்ச நீச்சபங்கராஜ யோகம் மாதிரி ஒரு பாயிண்ட் வரும். அப்போ இந்த கேது அந்த பிடியிலிருந்து வெளியே வரும் காலகட்டத்தில் அப்போ தான் வளர்ச்சி. இந்த ஆவணி மாதம் ஒட்டி பொதுவாக எந்த ப்ராசஸும் வேண்டாம். ஆவணி மாதத்தை இறைவனுக்காக அனுப்பிச்சிட்டு ரிலாக்ஸாக இருக்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா சூரியன் கிரகண தோஷமாக மாறுறது, கேது பகவான் கேது சுக்கிரனே ஆட்டி படைக்குது. இப்போ தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட புது முயற்சிகள் எது வேண்டாம், ஆல்ரெடி செய்கிறது மட்டும் பண்ணுங்கள். அதுக்கு அப்புறம் தொழிலில் மாற்றங்கள், சீர்திருத்தம் பண்ணுறது, டெவலப் பண்ணுறது, வேலையாட்கள் போடுறது எல்லாமே பண்ணலாம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா விவசாயம் சந்தனை, சினிமா சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட், திரவம் சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு அற்புதமாக இருக்குது. கவர்மெண்ட் இப்போ சூரியன் பார்த்திங்கன்னா செவ்வாயோட இணைவு ஏற்படும், ஒன்பதாம் அதிபதியோட அரசு அரசாங்க தொடர்பு ஏற்படும். அது சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கன்னு. இப்போ ரீசெண்டாக ஒரு தம்பி பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரில் கிளியர் பண்ணியிருக்கார். அவர் அடுத்து குரூப் ஒன்று தான் வந்தால் எழுதுங்க தம்பின்ட்டு இருக்கேன். அவர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கார். ஆல்மோஸ்ட் அவர் சொல்கிறார், சார் கான்ஃபிடென்ட் இருக்குங்கிறார். ஆல்ரெடி கவர்மெண்ட் எக்ஸாமில் கிளியர் பண்ணவங்களே அடுத்த ஹையஸ்ட் போஸ்டிங் போகும். அப்போ ப்ரொமோஷன் ஈஸியாக உண்டு. இப்போ வீடு, இடம், வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனை வரும். ஃபஸ்ட்டு கடன் இல்லாத பொழுது, ஆல்ரெடி கடன் இல்லாதவங்க இப்பொழுது அதை முயற்சி பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள். பராமரிப்புக்கு சூப்பருங்க. குடும்பத்தில் நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். திருமணம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட வரன்கள் வரும். அந்த ராகுக்கு பரிகாரம் பண்ணிக்கிட்டால் சக்ஸஸ் ஆயிரும். பொதுவாக முகூர்த்த நேரம் மட்டும் நல்ல முகூர்த்த காலகட்டங்கள் ரொம்ப முக்கியம். தோஷமுள்ள காலகட்டத்துக்கு விதி விலக்கு பரிகாரமே இந்த மண்டபம் குறிக்கிற நாள் கிடையாது. மண்டபத்துக்கு உண்டான டேட்டுக்கு போடுற நாள். மண்டபம் காலியாக இருக்குன்னு தயவு செய்து போடாதீங்க. ஆல்ரெடி இந்த காலகட்டத்தில் தெரிஞ்ச தெரியாமல் எல்லாரும் ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிடுறோம். ஆறாம் பாவம் தான் பார்த்திங்கன்னா ச ஆறாம் பாவம் தான் வேலை, அது ஓகே. நோய்க்காரங்கன்னு அவன் தான் பிரச்சனை. அப்போ எல்லோரும் வேலை அந்த ஆறாம் பாவம் தெரிஞ்சோம். ஆறாம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு விரயமுங்க. அப்போ நாங்கள் ஜாதகம் இப்போ பார்க்கும் முறை, திருமணம் பொருத்தும் முறையே மாறி இருக்குது. வசியங்கள் இருக்கா, கட்ட ரீதியான வசியங்கள் இருக்கா, சண்டை வந்தாலும் ஓடுமா, ஆறாம் பாவம் வலுத்தால் பன்னெண்டாம் இடம் தாம்பத்தியம் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு மூன்றாம் பாவம் சுகஸ்தானங்கள் எப்படி இருக்குது, நாலாம் பாவம் சுகஸ்தானங்கள், இது மாதிரிலாம் பார்த்து தான் ஃபைனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ இப்போ பொருத்தம் கொஞ்சம் நிறையா வித்தியாசங்கள் மாறுபட்டிருக்கு. அப்போ அது பார்த்தா தான், ஏன்னா இன்றைக்கி ஃபங்க்ஷன்லாம் பெரிய ஃபங்க்ஷனாக கொண்டாடுறாங்க. Dancing, pre wedding, post wedding. ஒரு மாதம் கழித்து பிரச்சனைன்னா வீட்டுக்கு அந்த ரெக்கார்டு வரதுக்குள்ளே ப்ராப்ளம். அதனால் இப்போ நாங்கள் ஜோசியர் நான் போடுற ஸ்டைலே வேறு. ரைட், நல்ல விஷயத்தை பேசுவோம். குழந்தைகள் ரீதியாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும், பார்த்து பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு. இதுக்கப்புறம் நல்லா டெவலப் ஆக வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புது நண்பர்கள், புது முயற்சிகளாக இருக்கும். க படிக்கிற யோகம், கற்றுக்கிற யோகம் இருக்குது. புதுசாக ஏதோ ஒன்று டெவலப் பண்ணணுங்க. இந்த நேரத்தில் உழைத்து கொண்டே இருங்கள். ஹெல்த்தை பார்த்துக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் யோகா, எக்ஸசைஸு ஏதோ ஒன்று பண்ணிக்கங்க. ஒரு சில விவசாயத்துறையினருக்கு ஓகே, மற்றவங்களுக்கு ஹோட்டல் இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் தேவை. ஒரு ஒரு பழக்க தவறான அடிக்ஷன்லேருந்து வெளியே வர வாய்ப்பு வந்துடும். ரொம்ப நாளாக ஒரு சில அடிக்ஷன் இருந்தவங்களுக்கு வெளியே வர வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் சொன்னேன் ஸ்மோக்கிங் இப்போ தான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன் அப்படின்னார். அப்போ அந்த மாதிரி ஒரு அடிக்ஷன்லேருந்து வெளியே வர வாய்ப்புகள் ஏற்படும் காலகட்டங்கள் சரியான காலகட்டம் இந்த நேரத்தில். இந்த கால சூழ்நிலை உங்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வழி நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏதோ கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணுன்னா நண்பர் கான்டாக்ட் கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.